முருங்கைக்கீரை ராகி அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்து ரெண்டு கப் அளவுள்ள, அதாவது மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுள்ள ராகி மாவு எடுத்துக்கிறோம். கேப்ப மாவுன்னு சொல்லுவாங்க இதை. இப்போ இதை நல்லா எடுத்துட்டு இப்போ வந்து நல்லா ஒரு பெரிய பவுல் அளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் முருங்கை பூவோடையே கிடச்சிது. இது வந்து பார்த்திங்கன்னா முத்துன கீரையாக இல்லாமல் நல்லா எலசு கீரையாக வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கப் அளவு பெரிய வெங்காயம் வந்து நல்லா நல்லா ஃபைனாக அரிஞ்சு இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து தேங்காய் தேங்காய் வந்து இந்த மாதிரி திருவி எடுத்துக்கோங்க. அதாவது என்னென்னா அந்த கேரட் துருவுறதில் போட்டு துருவி எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஒரு அரை கப் அளவு போதும். இப்போ அடுத்து வந்து நான் ரெண்டு பட்டை வத்தலை பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகா சேர்க்கணுன்னாலும் ஒரு ரெண்டு பச்சை மிளகா அளவு கிட்ட நல்லா ஃபைனாக சேர்த்துக்கோங்க கட் பண்ணி. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து நல்லா தரோவாக வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு மாவு வந்து இந்த மாதிரி நல்லா உருண்டு கிடைக்கும். உங்களுக்கு இந்த பக்குவத்துக்கு வர்ற அளவு நம்ம வந்து இந்த மாவை பிணைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவோட பதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சோண்டு கட்டியாக இருக்கிற மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன் நான். வாழை இலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட்டில் இந்த மாதிரி வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா நான் வந்து ரெண்டு மூணு பட்டர் ஷீட்டு திக்காகவே எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாவை வந்து இந்த மாதிரி பால்ஸாக வந்து உருட்டிட்டு நீங்கள் அந்த பட்டர் ஷீட் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து ரொட்டி தட்டணும். நல்லா உள்ளங்கையில் நீங்கள் இந்த மாதிரி அமுக்கி ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாவு வந்து ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ ரொட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பெருசாகவும் சிறுசாகவும் இல்லாமல் ஈவனாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை வந்து ஒரு சைடு கை வச்சு இப்படி திருப்பி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒட்டாமல் அழகாக இந்த ரோட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்க்க போகிறோம். நான் வந்து இதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட வந்து இதை வந்து குக் பண்ணிக்க போகிறோம். ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் குக் ஆயிடுச்சு நல்லாவே இந்த சைடு. இப்போ இதை திருப்பி போட்டு மறுபடியும் குக் பண்ணுங்கள். திருப்பி போட்டாச்சு இதை. இப்போ மறுபடியும் அதே மீடியம் ஃப்ளேமில் கவனமாக ஒரு நாலு நிமிஷம் கிட்ட சுட்டு எடுத்தீங்கன்னா நம்ம ராகி ரோட்டி ரெடி.